இந்த வருஷம் குளிர்கால ஏற்றுமதியில் ஜாக்பாட் யாருக்கு அப்படின்னா முட்டை ஏற்றுமதி பண்ணுறவங்களுக்கு தான். அதுவும் குறிப்பாக நம்ம வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய முட்டை ஏற்றுமதியாளர்கள் வந்து அதிக அளவில் லாபம் சம்பாதிக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு நாடுகள் வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு முட்டை ஏற்றுமதிக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்று பங்களாதேஷ், இன்னொன்று மலேசியா. நவம்பர் டிசம்பர் இந்த ரெண்டு மாதத்தில் மட்டும் எங்களுக்கு அஞ்சு கோடி முட்டைகள் ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்றதான் ஆர்டர். எவ்வளோ பெரிய குவான்டிட்டி பாருங்கள். இன்றைய தேதி வரைக்கும் இந்த வீடியோ போடுற வரைக்கும் வெறும் ரெண்டு கோடி முட்டை தான் ஏற்றுமதியாக இருக்குது. இன்னும் மூணு கோடி முட்டை இந்த வருஷ இறுதிக்குள்ளே ஏற்றுமதி பண்ணணும், பண்ணிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு முட்டை உற்பத்தி அங்கே இருக்குதா, வெஸ்ட் பெங்காலில் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அவங்களே என்ன பண்ணுறாங்க, வெளி மாநிலங்கள்லேருந்து வாங்கி அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து மலேசியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் முட்டை வந்து அனுப்பிச்சிட்ருக்காங்க. இப்போ முட்டையோட விலை அப்படின்றது இந்த நியூஸ் வெளியே வந்ததுக்கப்புறம் இருபத்தஞ்சி சதவீதம் வெஸ்ட் பெங்காலில் உயர்ந்துருச்சு அப்படின்றதான் செய்தி. ரீட்டைல் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. ஹோல்சேல் வந்து ஆறுலேருந்து ஆறாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆர்டர்ஸ் தொடர்ந்து இன்னும் வந்தது அப்படின்னா முட்டை விலை இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கோழி தீவனத்துக்கான அந்த மக்காச்சோளத்தோட விலை வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்தில் ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. ஸோ அதனால் முட்டை விலையை உயர்த்ததை தவிர வேறு வழி இல்லை, ஏற்கனவே அந்த மாதிரி தான் சூழல் இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். மலேசியா வந்து சில வருஷங்களுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்து, குறிப்பாக நாமக்கல்லுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய கோழி பண்ணைகள்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கடுத்து அவங்களோட கொஞ்சம் சாம்பிள்லாம் வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போகும்போதே ஐம்பது லட்சம் முட்டையை வந்து ட்ரையல் ஆர்டர் மாதிரி கொடுத்துட்டு போனாங்க. அந்த ஐம்பது லட்சம் முட்டை போனதுக்கப்புறம் தொடர்ந்து கன்சைன்மெண்ட் போயிட்டு இருந்தது. இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, எதுக்காக அவங்க வெஸ்ட் பெங்கால் போனாங்க அப்படின்றது தெரியல, இல்லை இங்கே வாங்குறது பத்தாமல் அங்கேருந்து வாங்குறாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ முட்டை ஏற்றுமதி பண்ணுறவங்க இப்போது சரியாக மலேசியாவை கான்சன்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா ஏற்றுமதி ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் நமக்கு இப்போதைக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய செய்தி. சார், பங்களாதேஷுக்கு பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். ஆனால் காசு வந்து உங்களுக்கு அதிகமாயிரும், அதாவது இன்புட் காஸ்ட் வந்து அதிகமாயிரும். ஏன்னா வெஸ்ட் பெங்காலிலேருந்து பங்களாதேஷ் போகிறது லாரிலே அப்படியே போயிடும். தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் போய் திருப்பி அங்கே பார்டர் பார்டர் கிராஸ் பண்ணி போகும்போது நமக்கான அடக்க விலை அப்படின்றது அதிகமாயிரும். ஸோ அந்த விலைக்கு பங்களாதேஷ்க்கு ஏற்றுமதி பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க். ஆனால் நாம் மலேசியாவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், ஏன்னா ஏற்கனவே ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.